ஸ்ரீ ராம ராமே தீ ரமே ராமே மனோரமே சஹசிரநாம ராம ராமநாம வராணனே ஸ்ரீராம ராம ராமவென்று ராமநாமத்தை சொல்வதில் மனம் மகிழ்வுருகிறது அந்த ராமநாமம் விஷ்ணுவின் ஆயிரம் நாமங்களுக்கும் சமமானது எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்க தீபிகா அருண் குழந்தைங்களா போன பகுதியில் மாலியவான் யார் அவனுக்கும் ராவணனுக்கும் என்ன உறவுன்னு முன்னாடியே நாம் ஏற்கனவே சொல்லி முடிச்சிருந்த ஒரு கதை பகுதியில் தேடி கண்டுபிடிக்க சொன்னேனே கண்டுபிடிச்சிங்களா சப்பாஷ் சொல்லுங்க பார்க்கலாம் ம் அதே தான் நீங்கள் சொல்கிற விடை சரிதான் ராவணனோட தாய் வழி பெரிய தாத்தா தான் மாலியவான் சரி இனி மேலே மாலியவான் மாலி சுமாலி இவங்க கதையை தொடரலாம் மூணு பேரும் இலங்கையில் ஆட்சி அமைச்சு செல்வ செழிப்போட ஆட்சி பண்ண ஆரம்பித்ததும் நர்மதா அப்படிங்கிற ஒரு காந்தர்வ பெண்மணி தன்னோட மூணு பொண்ணுங்களை இந்த மூணு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க அப்படியா மாலியவான் சுந்தரிங்கிற மூத்த பொண்ணையும் சுமாலி கேதுமதிங்கிற ரெண்டாவது பொண்ணையும் மாலி மூணாவது பொண்ணையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க மாலியவானுக்கு நிறைய மகன்களும் ஒரு மகளும் பிறந்தாங்க விருபாக்ஷன் வஜ்ரமுஷ்டி மத்தன் உண்மத்தன் இப்படியா பேருள்ள பிள்ளைங்களும் அனலா அப்படிங்கிற ஒரு அழகான பொண்ணும் பிறந்தாங்க அதே மாதிரி சுமாலிக்கு பிறந்த பிள்ளைங்க தான் பிரஹஸ்தன் கம்பனன் தூம்ராட்சன் சுபர்ஷ்வன் முதலானவங்க சுமாலிக்கு பிறந்த அழகான பொண்ணோட பேர் கைகசி அப்படியே மாலிக்கு பிறந்த பிள்ளைங்க அனலன் நீலன் சம்பாதினு மூணு பேர் குழந்தைங்களா உங்களுக்கு மேலே சொன்ன ராட்சசர்களோட பேர்களில் பல பேரும் நினைவு இருக்கலாம் உதாரணமாக பிரஹஸ்தன் தூம்ராட்சன் சூபர்ஷ்வன் விருபாக்ஷன் இவங்கெல்லாம் பிரஹஸ்தன் தான் ராவணனுக்கு முக்கிய மந்திரியாக இருந்தான் தூம்ராட்சன் மாதிரி உள்ளவங்க தான் படைத்தலைவர்களாக இருந்தாங்க என்ன ஞாபகம் வந்துடுச்சா இவங்க எல்லாருமே ராவணனுக்கு மாமன்மார்கள் தான் ஆக ராவணனோட உறவுக்காரங்க தான் இலங்கையில் ஆட்சி பதவி பட இதிலலாம் முக்கியமான ஆளுங்களாக இருந்தாங்க மாலியோட பிள்ளைகளான அனலன் நீலன் சம்பாதி மூணு பேரும் பின்னாடி விபீஷணனுக்கு மந்திரியாக ஆனாங்க மாலியவான் மாலி சுமாலி மூணு பேருமே ஏற்கனவே பிரம்மா தந்த வரங்களோட பலனா யாராலயும் ஜெயிக்க முடியாதவங்களா இருந்தாங்க இப்போ பராக்கிரமசாலிகளா பல பிள்ளைகளை பெத்ததும் அவங்களோட கர்வமும் திமுறும் அடாவடி காரியங்களும் ரொம்பவே ஜாஸ்தி ஆயிடுச்சு தேவர்கள் யக்ஷர்கள் ரிஷிகள்னு மூணு உலகங்களில் வாழற எல்லாருக்குமே இவங்களை பார்த்து எப்போவும் ஒரே கிளி தான் இந்த மூணு பேரும் காத்த மாதிரி மூணு உலகங்களையும் சுற்றி வந்து யார் என்ன யாகங்கள் பண்ணாலும் அதை கெடுக்கிறதையே மொதல் வேலையாக வச்சுக்கிட்டு இருந்தாங்க அதனால் தேவர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து சிவபெருமான் கிட்டே போய் சுகேசனோட பிள்ளைகளான மாலியவான் மாலி சுமாலி மூணு பேரும் பண்ணுற அழிச்சாட்டியங்களை பற்றி சொல்லி அவங்கள கொன்று அழித்து எங்களை காப்பாற்றுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க பகவான் சிவன் ஒரு விதத்தில் சுகேசனுக்கு வரம் கொடுத்து பெரிய ஆளாக்கினது நான் தான் அதனால் நானே போய் அவங்க பிள்ளைகளை அழிக்கிறது சரியாகாது நீங்கள் பகவான் கிட்ட போய் உங்கள் பிரார்த்தனையை பண்ணுங்க அவர் தான் இந்த காரியத்தை செஞ்சு முடிக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி அமுச்சிட்டார் தேவர்களும் ரிஷிகளும் நேராக வைகுண்டத்துக்கு போய் பகவான் கிட்ட சரணடைஞ்சு பிரச்சனையை சொன்னாங்க விஷ்ணுவும் சரி இந்த ராட்சசர்களை ஒழிக்கிற காரியத்தை நான் செய்கிறேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு இப்படி தேவர்கள் ரிஷிகள் எல்லாரும் சிவபெருமானையும் விஷ்ணு பகவானையும் சந்திச்சு தங்களை அழிக்க சதி பண்ணுற காரியம் மூணு ராட்சச சகோதரர்களுக்கும் தெரிஞ்சு போச்சு அவங்க ஒன்றா கூடி ஆலோசனை பண்ணாங்க மாலியவானுக்கு பகவான் விஷ்ணுவோட சக்தி பராக்கிரமம் பற்றியும் நல்லாவே தெரியும் அவன் தன் சகோதரர்கள் கிட்ட சொன்னால் தேவர்கள் நாராயணனான கிட்ட போய் நம்ம ஒழிச்சி கட்டுறதுக்காக சரணடைஞ்சிருக்காங்க மகாவிஷ்ணு லேசுப்பட்டவர் இல்லை எப்பேற்பட்ட தவம் பண்ணி எப்பேற்பட்ட வரங்கள் வாங்கின அசுரர்களானாலும் சரி எப்பேற்பட்ட புத்தியும் யுக்தியும் சாஸ்திர அறிவும் கொண்டவங்களாக இருந்தாலும் சரி எவ்வளவோ யாகங்கள் பண்ணி சக்திகளையும் திவ்யாஸ்திரங்களையும் சேகரித்தவங்களாக இருந்தாலும் சரி அந்த மகாவிஷ்ணுவோட போராடி ஜெயிக்க முடியாது அவரோட சக்கராயுதத்திலேருந்து தப்பிக்க முடியாது இரண்ய கஷிப்பு காலநேமி நமுச்சி சும்பன் நிசும்பன்னு இப்படி பல பேரை சொல்லிக்கிட்டே போகலாம் எவனும் விஷ்ணுவோட போராடி ஜெயித்ததில்லை உசுர் வாழ்ந்ததும் இல்லை அதனால் நாம் ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும் நாம் என்ன மாதிரி போர் பண்ணி விஷ்ணுவை ஜெயிக்கிறதுன்னு நல்லா சிந்திக்கணும் அப்படின்னா அதை கேட்ட மாலியும் சுமாலியும் அண்ணா நாம் மட்டும் என்ன சாமானியமானவங்களா என்ன எல்லா சாஸ்திரமும் படிச்சிருக்கோம் கடும் தவங்கள் பண்ணியிருக்கோம் வரங்கள் வாங்கியிருக்கோம் நம்மளை ஜெயிக்கிறவங்க யாரும் இருக்க முடியாது நம்ம ஆயுளும் சீக்கிரம் போகாது நம்மக்கிட்ட ஆயுத பலமும் இருக்குது இந்திரன் பிரம்மா சிவன் விஷ்ணு யாராக இருந்தாலும் நம்மக்கிட்ட அவங்களுக்கு பயம்தான் விஷ்ணு வீணா வந்து நம்மளை பாருன்னு எனக்கு தோணலை தேவர்கள் இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி அவரை சும்மா உசுப்பி விட்டுருக்காங்க ஆக தப்பு பண்ணது தேவர்கள் தான் நமக்கு அவங்க தான் முத எதிரி நாம் உடனே பெரிய படையை திரட்டுவோம் தேவலோகம் போய் அந்த தேவர்களோட போர் பண்ணி அவங்கள முதல்ல ஒழிச்சு கட்டுவோம் அப்படின்னாங்க இப்படி தீர்மானம் பண்ணி அவங்க இலங்கையில் ஒரு பிரம்மாண்டமான படையை திரட்டினாங்க தேர் படை யானைப்படை எல்லாம் தயாராச்சு அவங்க படையில சிங்கம் புலி ஒட்டகம் ஆமைகள்லாம் கூட இருந்தது இப்படி பெரும் படையோட அவங்க நேராக கிளம்பி தேவலோகத்துக்கு போனாங்க தேவர்கள் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல பொறுப்பை விஷ்ணு கிட்ட விட்டாச்சே அவர் படையெடுத்து எடுத்து லங்கைக்கு போய் இந்த மூணு ராட்சசர்களையும் அழிச்சிடுவாரா இருக்கும்னு நினைச்சிக்கிட்டு அவங்க பாட்டுக்கு ஜாலியா இருந்துட்டு இருந்தாங்க இப்படி இந்த மூணு ராட்சசர்களும் படை திரட்டி தங்களை தாக்க வந்த போது பயந்து நொடுங்கி போயிட்டாங்க ஆனா பகவான் விஷ்ணுவுக்கு ராட்சசர்கள் தேவலோகத்தை தாக்கிறதுக்காக படை திரட்டிக்கிட்டு வர விஷயம் முன்கூட்டியே தெரிஞ்சு போச்சு சரி இந்த ராட்சசர்களோட போர் பண்ணி அவங்கள ஒரு வழி பண்றதுக்கு இதுதான் சரியான நேரம்னு தீர்மானம் பண்ணி அவர் தன்னோட எல்லா ஆயுதங்களையும் எடுத்துக்கிட்டு தான் வாகனமான கருடன் மேலே ஏறி நேராக தேவலோகத்துக்கு வராரு அவ்வளோதான் ராட்சசர்களுக்கும் பகவான் விஷ்ணுவுக்கும் நடுவில் பயங்கரமான போர் நடக்குது விஷ்ணு தன்னோட ஆயுதங்களால் கணக்கில்லாத ராட்சசர்களையும் அவங்களோட ரதங்கள் யானைகள் குதிரைகள் எல்லாத்தையும் அழிக்கிறார் மாலிக்கும் விஷ்ணுவுக்கும் நேருக்கு நேர் கடுமையான போர் நடக்குது விஷ்ணு விட்ட பல அம்புகள் மாலியோட உடம்புல தெச்சிருச்சு அவனோட கிரீடம் உடஞ்சி கீழே விழுந்துடுச்சு அவனோட ரதத்தையும் பகவான் விஷ்ணு உடச்சு போட்டார் அதனால கடும் கோபத்தோட மாலி தன்னோட கதாயுதத்தை எடுத்து அதால விஷ்ணுவை சுமந்திருக்கிற கருடன் தலையில ஓங்கி அடிச்சான் அந்த அடியோட வலி தாங்க முடியாம கருடன் விஷ்ணுவை சுமந்துக்கிட்டு போர்க்களத்தை விட்டு அப்பால பறந்து போயிடுச்சு விஷ்ணு பயந்து ஓடிட்டாருன்னு நினச்சி ராட்சசர்களெல்லாம் உற்சாகமாக கூப்பாடு போடுறாங்க அதனால விஷ்ணுவுக்கு பயங்கர கோபம் வந்து தன்னோட சக்கராயுதத்தை எடுத்து விட அது நேராக பாஞ்சு மாலியோட கழுத்தை வெட்டி கொன்னிடுச்சு அதை பார்த்த தேவர்கள் உற்சாகமாக கூக்குரலிட்டாங்க தங்களோட சகோதரன் மாலியை விஷ்ணு கொன்று போட்டதை பார்த்ததும் தாங்க முடியாத துக்கமும் பயமும் வந்து மாலியவானும் சுமாலியும் சோர்ந்து போயிடுறாங்க அவங்களுக்கு இனிமே போர் பண்ணி விஷ்ணுவை ஜெயிக்க முடியுங்கிற நம்பிக்கை போயிடவே இலங்கையை நோக்கி திரும்பி ஓட ஆரம்பிச்சாங்க ராட்சச படைகளும் அவங்க பின்னாடியே தப்பி ஓடினாங்க மண்டையில் அடி வாங்கின கருடன் இப்போ சுதாரிச்சுக்கிட்டு தப்பி ஓடுற ராட்சசர்கள் பின்னாடி துரத்திக்கிட்டே பறந்துச்சு அதோட ரக்கைகள் அடிக்கிற வேகத்தால புயல் மாதிரி அடிச்ச காத்து எத்தனையோ ராட்சசர்களை புரட்டி போட்டு கீழ தள்ளி சாகடிச்சுது பயந்து ஓடுற தங்களை விஷ்ணு தான் கருடன் மேலே இருந்துக்கிட்டு துரத்திக்கிட்டு வராருன்னு தோணினதுனால மாலியவானுக்கு ரோஷம் வந்துடுச்சு அவன் ஏ விஷ்ணு போராடுறத விட்டு போர்க்களத்துலேருந்து திரும்பி போகிற எதிரிகளை தாக்கிறது தான் வீரமா இதோ நான் ஓடலை உன்னோட போர் பண்ணுறேன் தைரியம் இருந்தால் என்னோட போராடி ஜெயிச்சு காட்டு பார்க்கலாம் அப்படின்னு சவால் விட்டான் பகவான் விஷ்ணு சிரிச்சுக்கிட்டே மாலியவான் நான் தேவர்களுக்கு உங்கள் மாதிரி இருந்து பாதுகாப்பு கொடுப்பேன்னு வாக்கு கொடுத்துருக்கேன் அதனால் அவங்களை காப்பாத்துறதுக்காக நான் என் உயிரையே கூட கொடுப்பேன் ஆனால் உங்களையெல்லாம் உசுரோட விடுற எண்ணம் எனக்கு இல்லை நீங்கள் அத்தலை பார்த்தால லோகத்துக்கே போய் ஒளிஞ்சுக்கிட்டாலும் துரத்திக்கிட்டு வந்து ஒழிச்சு கட்டுவேன் அப்படின்னு சொன்னார் கொஞ்ச நேரம் மாலியவான் விஷ்ணுவோட வீர தீரத்தோட போர் பண்ணி பார்த்தான் கடைசியில் அவனாலையும் தாக்கு பிடிக்க முடியல தப்பிச்சு ஓடுறது தான் ஒரே வழின்னு புரிஞ்சு போச்சு அவனும் சுமாலியும் மிச்சோர்ந்த எல்லாருமா திரும்பவும் பயந்து இலங்கைய பார்க்க ஓடி வந்தாங்க ஏராளமான ராட்சசர்களும் யானை குதிரை படைகளும் இந்த போர்ல அழிஞ்சதுதான் மிச்சம் கூடவே தங்களோட சகோதரன் மாலியையும் இழந்தாச்சு இனிமே இலங்கையும் தங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு தோணிப்போச்சு அதனால மாலியவானும் சுமாலியும் அவங்களோட பொண்டாட்டி புள்ள குட்டிங்களோட இலங்கையை காலி பண்ணிக்கிட்டு பாத்தாள லோகத்துக்கு போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க இப்படியாத்தான் இலங்கையை ஆட்சி பண்ண யாருமே இல்லாதப்போ விஸ்ரவ முனிவரோட மகனான வைஸ்ரவணன் அதாவது குபேரன் பிரம்மா கிட்ட வரம் வாங்கி இலங்கைக்கு ராஜாவா இது இதை முன்னாலேயே சொன்னோம் இல்லையா இந்த கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு அகஸ்திய முனிவர் ராமர் கிட்ட ராமா பார்க்க போனால் மாலியவன் மாலி சுமாலி மூணு பேருமே ராவணனை விட அதிக சக்தி வாய்ந்த ராட்சசர்களாக இருந்தாங்க பகவான் விஷ்ணு மாலியை கொன்று மற்ற ரெண்டு பேருக்கும் மரண பயத்தை உண்டாக்கி இலங்கையை விட்டே ஓடி ஒளிஞ்சுக்கும்படி பண்ணிட்டார் அந்த பகவான் விஷ்ணுவோட அவதாரமாக வந்திருக்கிற நீ ராவணனை கொன்று ராட்சசர்களோட கொடுமையிலிருந்து எல்லாரையும் காப்பாற்றினேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் உனக்கு தொடர்ந்து ராவணனோட பிறப்பு பற்றின கதையெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னாரு ராமுரு தொடர்ந்து ஆவலா கேட்டுட்டு இருந்தார் சுமாலி கொஞ்ச காலம் கழிச்சு தன்னோட உருவத்தை யாரும் பார்க்க முடியாதபடி ஆக்கிக்கிட்டு பூலோகத்துல பல இடங்களையும் சுத்தி வந்தான் அவனுக்கு கைக்கசின்னு ஒரு அழகான பொண்ணு இருக்கான்னு முன்னாடியே சொல்லியிருந்தோம் இல்லையா அவளுக்கு ஒரு நல்ல மாப்பிளைய தேடி கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அவனுக்கு ஆசை அவன் பொண்ணுக்கோ வயசு ஏறிக்கிட்டே போச்சு எவ்வளோ அழகா இருந்தாலும் இதுவரைக்கும் அவளை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டு யாருமே முன் வரல இப்படி கவலையோட சுமாலி சுத்திக்கிட்டு இருந்தப்போ அவன் கண்ணுல ஒரு நாளைக்கு புஷ்பக விமானத்துல ஆகாய மார்க்கமா போயிட்டு இருந்த குபேரன் கண்ணில் பட்டான் இவ்வளோ அழகும் செல்வ வளமும் கம்பீரமுமா போயிட்டு இருக்கிற அவன் யாருன்னு சுமாலிக்கு தெரிஞ்சு போச்சு விஷ்ரவ முனிவருக்கும் அவரோட மனைவி தேவவர்ணினிக்கும் பிறந்த வைஸ்ரவணன் தான் அது அப்படின்னு தெரிஞ்சப்போ அவன் மனசுல ஒரு கணக்கு ஓடுச்சு அவன் தான் பொண்ணு கைகசிக்கிட்ட வந்து மகளே உனக்கு வயசு ஏறிக்கிட்டே போகுது காலத்தில் உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சால் தான் எனக்கு நிம்மதி ஆனால் நாங்கள் இப்போ இருக்கிற கேவலமான நிலமையைப் பாரு விஷ்ணுவுக்கு பயந்துக்கிட்டு பாத்தாள லோகத்தில் ஒளிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் இந்த நிலமையில் எங்களுக்கு ஒரு கௌரவமான வாழ்க்கையை திரும்ப அடையணும்னா அதுக்கு ஒரு வழி தான் எனக்கு தோணுது பிரம்மாவோட பிள்ளையான புலஸ்தியருக்கு பிறந்த விஸ்ரவ முனிவர் பெரிய தபஸ்வி அவருக்கு பிறந்த பிள்ளை இன்றைக்கி இலங்கைக்கு ராஜாவாக ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கான் அதனால நீ விஸ்ரவ முனிவரை போய் பார்த்து அவர் உன்னை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்க வைக்கணும் அவர் மூலமா நீ பெத்துக்கிற பிள்ளைகள் நிச்சயமா அதி இருப்பாங்க ஏன்னா விஸ்ரவ முனிவரோட தவ சக்தி அப்பேற்பட்டது நீ ராட்சசர்கள் குலம் பழையபடி தலை நிமிரதுக்காக இதை செய்வியா அப்படின்னு கேட்டாரு கைகசியும் உடனே சம்மதிச்சா அவ கிளம்பி நேரா விஸ்ரவ முனிவரோட ஆசிரமத்துக்கு போனா விஸ்ரவ முனிவர் அன்னிக்கான அக்னி சடங்குகளை செஞ்சு முடிச்சிட்டு எழுந்து வரப்போ இவ அவருக்கு நேர் எதிராக தலைய குனிஞ்சுகிட்டு போய் நின்னா அவளோட பேரழகு முனிவர ஆச்சரியப்பட வச்சுது யாருமா நீ உன்னோட அப்பா யாரு யாரை பாக்குறதுக்காக இங்க வந்து நின்றுட்டு இருக்க நீ வந்ததோட நோக்கம் என்ன அப்படின்னு விசாரிக்கிறார் அவ ரொம்ப பணிவோட சுவாமி நான் யாருன்னு நான் சொல்லித்தான் உங்களுக்கு தெரியணுமா உங்க ஞான திருஷ்டி மூலமா உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்குமே என் பேர் கைக்கசி என் அப்பாவோட ஒரு வேண்டுகோளை நிறைவேற்ற வேண்டி நான் உங்களை நாடி வந்திருக்கேன் மீதி நீங்களே என் மனசை படிச்சு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னா விஷ்ரவ முனிவர் உடனே கண்ணை மூடி தியானம் பண்ணாரு அவ எந்த நோக்கத்தோட தாங்கிட்ட வந்திருக்கான்னு தெரிஞ்சு போச்சு அப்புறம் என்னாச்சு முனிவர் அவ நோக்கம் தெரிஞ்ச அப்புறமும் அவளை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சாரா அதை அடுத்த பகுதியில் பார்க்கலாம் அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு இருங்க